இன்றைக்கி நாம் வீடியோவில் பார்க்குறது ஆடாதொடை, ஆடுதொடா, அகத்தியர் அருளிய ஆ ஆடாதொடை. ஆஸ்துமா, இருமல், சளி, நுரையீரல் பிரச்சனை, புற்றுநோய், இரத்த அழுத்தம், சைனஸ், காசநோய், வயிற்றுப்புழு, சர்ம நோய், வைரஸ் காய்ச்சல், கபம் சம்பந்தமான நோய், மூச்சு திணறல், வாந்தி, விக்கல், சன்னி சுரம் சரி செய்யுங்க. இது வந்து அகத்தியர் அருளிய குணவாகனம் நூலில் வந்து சொல்கிறாங்க. மேலும் சிறுநீர் கொல்லி, தொண்டை வலி, தசை வலி, சளியுடன் வரும் ரத்தம் அனைத்தையும் சரி செய்யுங்க. இதனுடைய பட்டை, வேர், பூக்கள், இலை அனைத்தும் மருத்துவம் குணம் உடைந்தது. வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. சுவாச பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனைக்கு ஆடாதொடை குறிப்பாக ரத்த சுத்தப்படுத்துங்க. ஆஸ்துமா, இருமல் பிரச்சனையை சரி செய்யுங்க. நுரையீரலில் தேங்கி இருக்கும் சளியை வந்து வெளியேற்றுங்க. இது கொஞ்சம் கசப்புத்தன்மை உடையதுங்க. கார்பன் டை ஆக்சைடை உள்வாங்கி ஆக்சிஜனை அதிக அளவு வெளியேற்றும். இதனால் ஆயுள் வந்து அதிகரிக்குங்க. இதன் இலை தேவையான அளவு ஒரு ஐந்து அல்லது ஒரு ஆறு இலை எடுத்துக்கோங்க. இதிலிருந்து ஒரு பதினைந்து துளி, பெரியவர்களுக்குன்னா ஒரு பதினைந்து துளி, குழந்தைகளுக்குன்னா ஒரு ஐந்து துளி எடுத்துக்கோங்க. கொதிக்க வைத்து கொஞ்சம் தேனில் கலந்து குடிக்கலாங்க. குழந்தை முதல் பெரியவர்கள் வரை அனைத்து பேருக்கும் கொடுக்கலாம். ஆஸ்துமா, இருமல், சுரம் வந்து சரி செய்யுங்க. இதன் இலையை காய வைத்து சுருட்டி நீங்கள் வந்து புகைப்பிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆஸ்துமா, இரைப்பு ஆஸ்துமா இது வந்து சரியாகுங்க. இருமலை சரி செய்ய இதன் வேர் கண்டங்கத்திரி வேர் சேர்த்து குடிநீரில் இட்டு திப்பிலி பொடி சேர்த்து கொடுத்தால் இருமல் தீருங்க, சளி சுரம் சரி செய்யுங்க. இதன் இலை சாறுடன் கொஞ்சம் ஒரு ஒரு பதினைந்து எம் மில்லி, அதாவது ஒரு ப துளி கூட சொல்லிக்கோங்க, ஒரு பதினஞ்சு துளி எடுத்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வயிற்றுப்போக்கை வந்து இது சரி செஞ்சுருங்க. இதன் இலை சாறுடன் தேன் கலந்து சாப்பிட்டா ஒரு பதினஞ்சு எம்எல் எடுத்துட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, காமாலை வந்து சரியாகுங்க. இதன் இலையுடன் குப்பை மேல் இலையும் சம அளவு எடுத்து அரைத்து பூசி வர சர்ம நோய், குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொடைப்பகுதியில் உள்ளாடை அணிந்து ரெண்டு சைடும் கருப்பாக இருக்கும், எப்போ பார்த்தாலும் சொரிஞ்சு கொண்டே இருப்பாங்க, அவர்கள் இந்த முறையை வந்து பயன்படுத்தலாங்க. அடுத்து நான்கு இலை நான்கு மிளகு சேர்த்து அரைத்து இருநூறு எம்எல் தண்ணீரில் கொதிக்க வைத்து மேலும் இதனுடன் கால் டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. இருபது எம்எல் தண்ணீர் வந்தவுடன் வடிகட்டி வெறும் வயிற்றில் குடிக்கலாங்க. தொண்டை வலி சரி செய்யுங்க, இருமல் காய்ச்சலை வந்து சரி செய்யுங்க. இருபது நாள் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஆஸ்துமா வந்து முற்றிலும் சரி செஞ்சிருங்க. இதன் இலை நிழலில் உறுத்திய சூரணம்ங்க எடுத்துக்கோங்க, சலிச்சு எடுத்துக்கோங்க. இதோட சூரணம் ரெண்டு கிராம் சூரணம் சம அளவு தேன் கலந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாங்க. சளி வந்து சரி செய்யுங்க. சளி சரி செய்ய வரை கொடுக்கணுங்க. பெரியவங்களுக்கு ஒரு ஐந்து கிராம்லேருந்து நீங்கள் கொடுக்கலாம். சூரணம் சம அளவு தேன் கலந்து அதே மாதிரி பயன்படுத்த பயன்படுத்துவாங்க. பெரியவங்களுக்கு சரி செய்யுங்க. ஆடாதொடை இலை, துளசி இலை, தூதுவளை, முசுமுசுக்கை நிழலில் உலர்த்தி சலிச்சு சூரணமாக சம அளவு இதனுடன் ஐந்தில் ஒரு பங்கு கண்டங்கத்திரி விதை பொடி சேர்த்து தேனில் சாப்பிட்டால் வயிற்றிலிருந்து நுரையீரல் வரை அனைத்து சளியையும் வெளியே சரி செய்யுங்க. தூதுவளை துளசி வீடியோ போட்டிருக்குங்க, பார்க்காத நபர் பாருங்க. அடுத்த பதிவில் முசுமுசுக்கை போடுவேன், அதை பார்த்து பயன்பெறுங்கள். இதன் பட்டை சூரணம் இதனுடன் தேன் கலந்து சாப்பிட்டால் காய்ச்சல் இலை சரி செய்யுங்க. அதாவது இதனோட பட்டை சூரணம் இதனுடன் தேன் கலந்து சாப்பிட்டீங்கன்னா காய்ச்சல் இளைப்பு வந்து சரியாகுங்க. இதன் இலையின் நடுவில் வந்து நடு நடுநரம்புன்னு சொல்லுவாங்க, அதில் வந்து விஷத்தன்மை இருக்கும், அதை நீக்கி நீங்கள் பயன்படுத்துங்க. மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. புதிய நபர்களாக இருந்ததுன்னா வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.